கொம்பு என்பது பிரியமானவர்களே எப்பொழுதும் பலனை கொடுக்கின்றதா இருக்கின்றது. துதிக்கும் பொழுது வல்லமையும் பலனையும் பெற்றுக் கொள்ளுகிறோம். சூரிய சந்திரரே கர்த்தரை போற்றி போற்றி துதியுங்கள், என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். பிரகாசமுள்ள நட்சத்திரங்களே கர்த்தரை போற்றி போற்றி துதியுங்கள், என்றென்றைக்கும் அவரை துதியுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டாவது சங்கீதம் பதினான்கு வசனங்களும் சகல சிருஷ்டிப்பும் கர்த்தரை துதிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியின் துதி பாடலாக இருக்கின்றது. பல வேளைகளிலே இந்த பாடலை ஒரு வருஷ பிறப்பின் முதல் நாளிலே சிஎஸ்ஐ திருச்சபைகளிலே பாடல்களாக கொயர் பாடுவது உண்டு. பிரியமானவர்களே, இந்த பாடல் எதை குறிக்கிறது என்று பார்க்கும் பொழுது கர்த்தர் சிருஷ்டித்த எல்லாவற்றையும் எல்லா எல்லா சிருஷ்டிப்பும் கர்த்தரை துதித்து பாட வேண்டும் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை பார்க்கும்பொழுது நான்கு பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். முதலாவது பாடம் என்ன என்று பார்க்கும்பொழுது இன்ஸ்பிரேஷன், அதாவது கர்த்தர் சிருஷ்டித்த எல்லா சிருஷ்டிப்பும் கர்த்தரை துதிக்கும் வண்ணமாக சத்தமிடுகின்றது. காலையில போனீங்கன்னா ஒரு விதமான அழகான சத்தம் உங்களுக்கு கேட்கும். இரவிலே இருக்கும் அமைதி போய் காலையிலே ஒரு சத்தம், அது பறவைகளின் சத்தமாக இருக்கும், இலைகளின் சத்தமாக இருக்கும். கர்த்தரை துதிக்கின்ற ஒரு இன்ஸ்பிரேஷனை நமக்கு கிடைக்கும். சாட்சியாக சொல்லுகிறேன், நான் என் பிள்ளைகளை பார்ப்பதற்காக கனடா தேசத்துக்கு சென்ற பொழுது பிரியமானவர்களே, அந்த இடத்திலே ஒவ்வொரு இடத்திலும் it inspired me to bring God's message. ஒவ்வொரு இடமும் இந்த இடத்துக்கு திரும்பி வந்தேன் சென்னைக்கு. முதல் நாளிலே நானும் வெளியில போய் ஷூட்டிங் எடுக்கலான்னு சொல்லி இங்க அங்க சுத்தினேன். கார்பரேஷன் பார்க்லாம் ஒன்பது மணிக்கு மூடிடுறாங்க, பத்து மணிக்கு மூடிடுறாங்க. அங்கே ஒரு அமைதி கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கிடைக்கவில்லை. அதே போல அந்த பக்கம் பீச்சுக்கு போனா எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு, ஆனா எல்லாம் பேரிகேடடா இருந்து எனக்கு. ஆனாலும் ஒரு வைராக்கியத்தோடு ஒரு பிளாட்ஃபார்ம் வாசல்ல இருந்து ஒரு சங்கீதத்தை கொண்டு வந்துட்டேன். பிரியமானவர்களே, it inspires you. ஆண்டவர் உத்வேகம் பண்ணுகிறதா இருக்கிறது இருக்கின்றது, உற்சாகம் கொடுக்கின்றதா இருக்கிறது கடவுளை துதிப்பதற்காக. முதலாவது இந்த சங்கீதம் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறது. இரண்டாவது ஃபேசினேஷனாக இருக்கிறது, பிரமிப்பு ஊட்டுகின்றதாக இருக்கிறது. I am fascinated by seeing all this.
தண்ணீரை பார்க்கும்போது, கடல்களை பார்க்கும்பொழுது, சகல நட்சத்திரங்களை பார்க்கும்போது, சூரிய ச- சந்திரனை பார்க்கும்பொழுது, ஆண்டவருடைய சிருஷ்டிப்பெல்லாம் பார்க்கும்போது ஃபேசினேட்டட் ஐ ஆம். இன்ஸ்பிரேஷன் மாத்திரம் இல்லை, ஃபேசினேஷன். மூன்றாவது ஐ ஆம் ஹியூமிலியேட்டட், ஹியூமிலியேஷன். ஏன் தெரியுங்களா பிரியமானவர்களே, இந்த மிருக ஜீவன்கள்லாம் கூட துதிக்குது. ஒரு பிரசங்கி இப்படியாய் சொல்லுகிறார், அஹ் வே- தேவ மனுஷன் அவர் சொல்றாரு, ஏன் தெரியுங்களா உங்களை பார்த்து நாய் குலைக்குது, மிருகம் உங்களை கடிக்க வருது, பட்சிகள் பறந்து விலகி ஓடுகிறது, ஏன் தெரியுமா? அது நினைக்குது, என் கடவுள் உன்னை சிருஷ்டித்தார், என்னை படைச்சவர் தான் உன்னையும் படைச்சாரு, ஆனா நீ இவ்வளோ துரோகம் பண்றியேன்னு தான் நம்மளை கடிக்க வருது அப்படின்னு சொல்றாரு. அவங்களாம் துதிக்கிறத பார்க்கும்போது நாம எவ்வளோ தாழ்மையோடு கடவுளை துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். Inspiration, fascination, humiliation and finally transformation. இந்த சங்கீதத்தை படிக்கும்போது மனமாற்றம் பெற்றவர்களாய் கர்த்தரை துதிக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பதினான்காவது வசனத்திலே, அவர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரருக்கும் கொண்டாட்டமாக தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். ஹல்லேலூயா. கொம்பு என்பது பிரியமானவர்களே எப்பொழுதும் பலனை கொடுக்கின்றதா இருக்கின்றது. துதிக்கும் பொழுது வல்லமையும் பலனையும் பெற்றுக் கொள்ளுகிறோம். அந்த வல்லமையும் பலத்தோடு கூட இந்த நாளிலே தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் உம்மை துதிக்கக்கூடிய ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த இந்த சுகத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, you have the, the creation is an inspiration for us. We are fascinated by it. We are humiliated by it. Today we are transformed by it, Lord. ஆண்டவரே, தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.